Hi friends, நாங்கள் தான் உங்கள் டூ கே கப்பிள் Mani Madhu. இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மது ரொம்ப நாளாக கம்மல் வந்து கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ அதனால் கம்மல் வாங்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து
ஏன்னா என்னோட கம்மல் வந்து தம்பி ஜிமிக்கியை பிச்சு உடச்சி விட்டான்.
உங்களுக்கு கிளியராக கேட்குதா என்னன்னு தெரியல. நாங்கள் வீடு மாறினதுக்கப்புறம் ஹோம் டூர் நிறைய பேர் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஹோம் டூர் சீக்கிரமாக போட்டுடலாம். சரி, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால திருப்பூரில் வந்து ப்ரொமோஷன் ஒன்று, அதை முடிச்சுட்டு
ஸோ காலையிலேயே வந்து எங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் இருந்தது. சாம் சாம்சங் பிராண்ட்ல இருந்தே வந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களை சஜஷன் பண்ணாங்களாமா பிராண்ட்லேருந்து இவங்கள்ட்ட பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
நிறைய மெசேஜ் வந்துட்டே இருந்தது. ஒரு
ஒரு பத்து பதினஞ்சு மெசேஜ் சாம்சங்லேருந்து வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் வந்து சரி என்னடா இவ்வளோ மெசேஜ் சாம்சங்லேருந்து, நான் அவர்கிட்ட சொன்னோம், ஆனால் சாம்சங்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மெசேஜ்
இப்ப நிறைய ஃபேக்கும் ஸ்கேமும் நடக்குது. இங்க பேசுனா கேட்காது.
கேட்குதா என்னன்னு தெரியல. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள்லாம் என்னடா இந்திக்காரங்க இந்த மாதிரி ஒரு வாரம் ஸ்கேமாக இருக்குமா அப்படின்னு விட்டுட்டோம். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா அப்புறம் இவர்கிட்ட கேட்டோம். ஆனால் என்னன்னா இது நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கேட்டப்போ உங்களை வந்து சாம்சங்லேயே வந்து சஜஷன் பண்ணாங்க, இவங்களை கூப்பிடுங்க, பர்சனலாக இவங்கள்ட்ட கூப்பிட்டு ப்ரொமோஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த பிராண்டை நினச்சா.
இதை தவிர வேற என்ன வேணும்? எவ்வளோ பெரிய பிராண்ட் அது.
சரி ஓகே, எவ்வளோ பெரிய பிராண்டு நம்ம நேம் சொல்லி இவங்ககிட்ட பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ண சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க, இப்போ நாங்கள் திருப்பூரில் வந்து இது ப்ரொமோஷன், இது ப்ரொமோஷன் கிடையாது. நாங்கள் எப்போவுமே இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
நான் காலையில ப்ரமோஷனை முடிச்சுட்டு இப்போ வந்து
இங்கே வந்து அடிக்கடி நாங்கள் வந்து இந்த சூர்யா ஷாப்பிங் வருவோம். இங்கே தான் நிறையா பொருளெல்லாம் வாங்குவோம். ஸோ அங்கே வந்திருக்கோம். தலைவாணி அப்புறம் நிறைய பொருள் வாங்கணும், இதெல்லாம் வாங்கணும்.
தலவாணி தலவாணி
சரி ஓகே, பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இவளுக்கு போய் பாவம் கவரிங்கில் போட்டிருக்கா, அவளுக்கு போயிட்டு ஒரு கம்மல் ஒன்று எடுக்கணும். எப்படி இருக்குது என்ன ஏது
அதுவும் சொல்லிதாங்க கூட்டிட்டு போறாரு, அதே ரேட்டுக்குள்ள வாங்கிக்க அப்படின்னு.
அப்படிலாம் இல்லை, எக்ஸ்ட்ரா ஒரு முன்ன பின்ன இருக்கும். சரி பார்ப்போம், நல்லதாக பார்த்து வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். அது ஸ்டைல் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறோம். பாவம் தம்பி தூங்கிட்டு இருக்கான், போவோம் சீக்கிரமா. பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போதான் இதெல்லாம் எடுத்திருக்கோம். இனி மது ருத்ரதாண்டவம் தான். இனி இருக்கிறது பூரா அள்ளிக்கிட்டு இருப்பா. என்னென்ன எடுக்க போறான்னு தெரியல. அங்கே பாருங்க, சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போதைக்கு நான் எடுத்த வந்து ஸ்பூனும் அப்புறம் இந்த வெங்காயம் இதெல்லாம் நறுக்கிற ஆம்லேட் போடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால இதை எடுத்திருக்கேன். இனி மது என்னென்ன எடுக்க போறாளோ தெரியல. சரி பார்ப்போம்.
என்ன மாமா பர்ச்சேசிங் பயங்கரமா?
இந்த தலைவாணிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, சரியான வெயிட் மது.
நீங்க தானே கேட்டீங்க தலகாணி வேணும் தலகாணி.
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பா அப்படின்னு இங்கிட்டு வாரு திரும்பி பார்த்தா எல்லாரும்
ஃபேமிலி மேன் மாமா.
இந்த மாதிரிலாம் தூக்கிட்டு போகும்போது
இல்ல நீங்க போட்ட அந்த கண்ணாடிக்கும் இந்த ஷூக்கும்.
அதனாலதான் கண்ணாடி கழட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரிலாம் வேலை செய்யும் போது சுத்தி முத்தி இருக்கவங்க பாக்குறவங்க எல்லாருமே என்னைய பாக்குற மாதிரியே இருக்கு. இந்த மாதிரிலாம் ஏதாவது பொருள் கரெக்டா இந்த மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு போகும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு போகும்போது தான் எல்லாரும் நம்மளை பாக்குற மாதிரியே ஒரு ஃபீல்.
சரி சரி அதெல்லாம் இருக்கிறதா.
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, சரியான வெயிட். இங்கே கையை பாரேன்,
ஐயோ இதெல்லாம் ஒரு வெயிட்டா?
அப்புறம் மூட்டை தூக்குறவங்களாம் பார்த்தா நீ என்னடா சொல்லுவ அப்படின்னு. சரி
ஒட்டா நீங்க சின்ன அடிக்கு கூட அப்படி சொல்லுவீங்க மாமா. பேண்டேஜ் போடவா?
போடணும் மாட்டிருக்கு. சரி ஓகே, பர்ச்சேசிங் முடிஞ்சு. நீங்க இந்த பர்ச்சேசிங் தான் பாத்தீங்க,
என்னங்க பர்ச்சேசிங் முடிஞ்சா?
இன்னும் முடியல. இந்த பர்ச்சேஸ் மட்டும் தான் பாத்தீங்க. ஆனா இதுக்கே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் நைன்ட்டி வந்துருச்சு. அன்னைக்கு என்ன காய்கறி வாங்கினி, என்ன வாங்கினேன்?
மளிகை கிராசரிஸ்
ஆ மல்லிகை சாமான் மட்டுமே நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கா வெறும் ஒரு மாசத்துக்கு. நான்
ஒரு மாசத்துக்கு யார் சொன்னா? மூணு மாசத்துக்கு வரும்.
ஆ தெரியலங்க, நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கா. நீங்க சொல்லுவீங்க, நீங்களாச்சும் பரவாயில்லைங்க நாலாயிரம் ரூபாய்க்கு தான். என் பொண்டாட்டியெல்லாம் கூப்பிட்டு போனா பத்தாயிரம் ரூபா இல்லாம வரமாட்டாங்க. எல்லாம் மைண்ட் வைஸ் கேக்குது, என்ன பண்றது? பையனா பிறந்தாலே எல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேங்க. கடைசியில பார்த்தா அவர் அக்கௌண்ட்ல இருந்ததே நாலாயிரம் ரூபா தான்.
நாலாயிரம் ரூபா தான் நல்ல வேலை. இவ போய் இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டா. அக்கௌண்ட்ல இருந்ததே வெறும் நாலாயிரம் ரூபா தான். இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல அமௌண்ட் வந்ததுனால டக்கு டக்குன்னு இருக்கும் போதே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்.
எல்லாரும் நினைப்பீங்க, டே உங்களுக்கே இந்த நிலைமையடா அப்படின்னு.
உண்மையா இருக்கும் போதே எல்லாம் சேர்த்து வச்சுக்கணும்ல, அது மாதிரி இருக்கும் போதே எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். வீட்டுல தலைவாணி இல்லைங்க, சொல்ல போனா மானக்கேடா இருக்கு. இப்பதான் நாலு தலைவாணியை வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். இருந்துச்சு தலைவாணி, ரொம்ப பழசாயிடுச்சுன்னு சொல்லி தூக்கி போட்டோம். அதுக்குதான் பழசா இருந்தாலும் கொஞ்ச நாள் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்பதான் புரியுது.
கொஞ்ச நாள் வச்சுக்கணுமா?
கொஞ்ச நாள் இல்ல, பழசா இருந்தாலும் வச்சுக்கணும் அப்படிங்குவாங்கல்ல, இப்பதான் புரியுது.
சரி சரி வைங்க வைங்க, கை வலிக்கும்.
அவசரப்பட்டு தூக்கி போட்டோம், இப்ப அனுபவிக்க வேண்டியதா இருக்கு.
டிக்கி ஓபன் பண்ணி விடவா?
இன்னும் என்னென்ன வாங்கணும்?
என்ன மாமா அடுத்து எங்க போலாம்?
வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு போலாமா?
வேற
நான் தான் சொல்லியிருந்தேன்ல
இன்னும் நகை கடை வேற இருக்கா, அங்க போய் என்ன பண்ண போறாளோ?
அங்க ஒண்ணு நீங்க செலவு அதான் முன்னாடியே சொல்லி தானே கூட்டிட்டு வந்தீங்க, அதுக்குள்ளேயே எடுத்துக்கணும். அப்புறம் என்ன?
அங்க போய் பார்த்தா தானே தெரியும்.
இல்ல நான் உங்களுக்காக நான் அதுக்குள்ளேயே எடுத்துக்கிறேன் மாமா.
இன்னும் நகை கடை போகணும், இன்னும் மளிகை சாமான்லாம் வாங்கணும். வீடு மாத்துனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நாங்க ஒரு எழுபது ரூபா கிட்ட சேவிங்ஸ் எடுத்து வச்சிருந்தோம். எப்படியும் இதுக்குள்ளேயே முடிச்சிடலாம், அதுக்கும் கம்மியாவே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அமௌண்ட் மொத்தமாவே முடிஞ்சுச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அப்புறம் வீட்டுல எல்லாத்தையுமே
திடீர்னு அக்கௌண்ட்ல அமௌண்ட் திடீர்னு பார்த்தா என்னடா ஒரே நாள் எல்லாமே முடிஞ்சு.
ஆஹ் அமௌண்ட் இவ்வளவு இருந்துச்சு, அமௌண்ட் இவ்வளவு இருந்துச்சு. அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து
எங்களுக்கு தெரியல, ஏன்னா அந்த பெயிண்ட் அடிக்கிறது, இந்த வண்டி மாத்துறது, இதெல்லாம் நாங்க கணக்கே போடல.
ஆஹ் நிறைய கணக்கே போடல.
வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், நம்ம பொருள் எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம், அவ்வளவுதான்.
ஆஹ் அப்படிதான் கணக்கு போட்டு வச்சிருந்தோம். இன்னும் லைட்டே போடல, அவங்க பாட்டுக்கு போறாங்க.
இப்பதான் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா
ஆஹ் இப்பதான் கத்துக்கிட்டு வரோம்.
தத்து பிள்ளைகள்.
ஆஹ் சரி, இந்த இந்த நேரத்துல இப்படிதான் இருக்கும், அமௌண்ட்லாம் சேர்த்து
ஓகே, நம்ம ஒரு வீடு ஷிஃப்ட் பண்றதுன்னா இவ்வளவு செலவு இருக்கு.
இவ்வளோ செலவாகும் கிட்டத்தட்ட. உண்மையாலுமேங்க நாங்க வீடு ஷிஃப்ட் பண்ணதுக்கு, ஷிஃப்ட் பண்ணது மட்டும் கிடையாது, நாங்க கொடுத்த அட்வான்ஸ் இப்போ சுத்தி முத்தி எப்படியும் ஒரு ஆஹ் எழுபது ரூபா கிட்ட வந்துருச்சு.
ஷிஃப்ட் பண்றதுக்கு காசு கொடுக்கணும், ஷிஃப்ட்.
அதுவும் பத்தாம ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா எல்லாம் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டோம் வீடு ஷிஃப்ட் பண்றதுக்காக. உங்களுக்கு அந்த ஸ்டோரி எல்லாம் சொன்னா நீங்களே ரொம்ப சங்கடப்படுவீங்க.
ஆனா நாங்க
அந்த ஸ்டோரி சொல்றதுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்றோம். அந்த வீடியோ அவங்களும் பார்ப்பாங்க ரொம்ப. ஆனா அதை சொல்லணும்,
ஆனா வந்து அதை நாங்க இப்ப சொல்ல மாட்டோம்.
கொஞ்சம் லேட் ஆகும், டிலே ஆகும், சொல்லுவானா.
அதை நாங்க எப்ப சொந்த வீடு கட்டுறோமோ அப்ப சொல்லுவோம்.
ஆஹ் அப்ப சொல்லணும் சொல்லணும் கண்டிப்பா. ஆனா இதை சொல்லுவோம், இல்ல முன்னாடியே சொன்னாலும் சொல்லிடுவோம். அந்த அளவுக்கு அவமானங்கள்லாம் சொல்லணும்.
நாங்க பட்ட அவமானங்கள்.
அதெல்லாம் வீடு கட்டினதுக்கு அப்புறம் சொன்னாதான் நல்லா இருக்கும், சொன்ன மாதிரி இல்லையா?
ம் உங்களுக்கே இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க.
நம்ம ஜெயிச்சு ஜெயிச்சுட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா கூடிய சீக்கிரம், அதிகபட்சமே இன்னும் ரெண்டு வருஷம் தான்.
ஒரு தம்பி ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள ரெண்டு ஸ்கூல் கூட இல்லை முன்னாடி எப்படியும். அடுத்த ட்ரீமே எங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுதாங்க. வண்டி வந்து இங்க போட்டோம்.
தம்பி வந்து பால் குடிச்சிட்டு இருக்கிறான்.
ஆமா, அப்புறம் நகை எங்க, அது நகை எங்க எடுப்பீங்க அப்படின்னா நாங்க அதிகமா வந்து ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில தான் எடுப்போம். இதுவும் ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நாங்க வாங்குறத வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸ்ரீகுமரன்ல வாங்குவோம். இப்போ லேட்டஸ்ட் டைம் வாங்கினோம் லலிதாலயா,
லலிதா லலிதால வந்து செய்கூலி இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
அதனால அங்க எடுத்தோம். அப்புறம் அந்த அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் சாட்டிஸ்ஃபைடா இல்லாத மாதிரி எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஓகே மாதிரி இருக்கும்.
சாட்டிஸ்ஃபைடா இல்ல.
எங்களுக்கு இல்லை, சரி ஓகே ஸ்ரீகுமரன்லேயே போயிடலாம். நம்ம திருப்பூர்
ஒரு சிலவங்களுக்கு வந்து ஒரு சில நகைக்கடை வந்து லக்கா இருக்கும்.
ம் ஆமா ஆமா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அங்க எடுத்தா எடுத்துட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி நாங்க சும்மா சும்மா வருவோம் குமரனுக்கு. ஆமாமா,
ஃபர்ஸ்ட் எல்லாம் ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லா திருப்பி போட வர இந்த மாதிரி.
நகை வாங்குறதுக்கு இல்ல, எடுத்ததையே திருப்பி போட, திருப்பி அதவே வேற ஒன்று எடுக்க, புது டிசைன்ல வாங்க. அப்ப தெரியல எங்களுக்கு, இப்பதான் தெரியுது.
ம் உண்மையாலுமே காசு நிறைய பேர் சேர்த்து வைங்க.
குழந்தை பிறந்தா வந்து குழந்தைய பாத்துக்கிறது வந்து சும்மா கிடையாது அப்படின்னு சொல்லி
ம் ம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். காசு சேர்த்து வைங்க சேர்த்து வைங்க சேர்த்து வைங்க. நாங்கள் அது என்ன என்ன செலவாக போகுதுன்னு விட்டுட்டோம். பார்த்தா என்னென்ன பேம்பர்ஸ் பேம்பர்ஸ் வாங்கணும், பேம்பர்ஸ் பேம்பர்ஸ்க்கே சொன்ன மாதிரி சொத்து அடமானம் வைக்கணும் மாட்டேங்குது.
பேம்பர்ஸுக்கே எங்க சொத்து அடமானம் வைக்கணும்.
ஏதோ ஒரு கண்டென்ட் பார்த்தோம், ஒரு கண்டென்ட் ஒன்று பார்த்தோம்ல, அது என்ன கண்டென்ட்?
அப்பதான் சரி நாங்க நைட் டைம் மட்டும்தான்
இருக்க நகையெல்லாம் வச்சுட்டு போய் பேம்பர்ஸ் வாங்கிட்டு வருவான்.
இல்லைங்க, நாங்க வந்து இவனுக்கு நைட்டு மட்டும் தூங்குறப்ப, ஏன்னா இப்ப குளிர்காலம்ல சும்மா சும்மா உச்சா போயிட்டே இருக்கான்னு நைட்டு மட்டும்தான் பேம்பர்ஸ் போடுறோம்.
பார்க்கலாம் அப்படியே
ஆனா அந்த பேம்பர்ஸ் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துலயே மறுபடியும் டூ பாத்ரூம் போய் வச்சிரும்.
பாத்ரூம் டூ பாத்ரூம் போயிடுவான், மறுபடியும் மாத்தணும். நிறைய செலவு.
அப்பவே நாங்க வந்து சரி ஒரு ஒரு பேம்பர்ஸ், அதுலயும் நாங்க பேம்பர்ஸ்ல எவ்வளவு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நாங்க பண்றோம்.
உண்மையாலுமே இப்பதாங்க தெரியுது.
இல்ல நாங்க ஃபர்ஸ்ட் வந்து நானூறு ரூபாது வாங்கிட்டு இருந்தோம் பண்டிலு.
ம்
அதுல பார்த்தா முப்பத்தஞ்சு பீஸ் தான் இருந்தது. அப்ப என்னடா அது, ஆனா கடையில வந்து இருபது ரூபா பாக்கெட்ல ரெண்டு பீஸ் வருது. அப்போ ஒரு பீஸ் பத்து ரூபாய்னு போட்டா நானூறு ரூபாய்க்கு நாற்பது பீஸ் இருக்கணும்ல. அப்ப என்ன, சரி வேண்டாம் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா போயிடலான்ட்டு நாங்க இருபது ரூபா பாக்கெட்டே அஞ்சு பத்துன்னு வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
நிறைய பேர் சொன்ன மாதிரி காசு சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு பெரியவங்களாம் சொன்னாங்க. அப்ப கேட்கல. அது என்னடா கொஞ்சம் ஏதாவது அப்படி இப்படின்னு தான் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஆனா நாங்க வீண் செலவு எதுவுமே பண்ணல, எல்லாமே
இல்லைனாலும் அமௌண்ட் வந்து நாங்கள் சேர்த்து வைக்கிறத விட எக்ஸ்ட்ரா தான் செலவாகுது. இருந்தாலும் பார்க்கணும்ல. அப்புறம் நிறைய பேர் நாங்கள் ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ரீல் போட்டிருந்தேன், அந்த நம்ம என்னடி பொண்ணா பெற்று வச்சிருக்கோம் பையனை பெற்று வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே அந்த கண்டென்ட்டு டெலீட் பண்ணலான்ட்டு தான் தோணுச்சு.
அது வந்து சும்மா ஒரு டைலாக்குங்க,
எங்களுக்கு வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சின்ன சிக்கல் போயிட்டு இருக்கு. ப்ராப்ளம் அந்த மாதிரி இல்லை, இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க டிசம்பர் செவன் வரைக்கும். அதனால கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் விழுந்திருக்கனால டிசம்பர் செவன் வரைக்கும் கொஞ்சம் வியூஸ் எல்லாம் கம்மியாக போகும் எனக்கு.
கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்.
அதனால இந்த ரீசெண்ட் பீ பீரியட்ல வந்து எனக்கு ஒன் மில்லியன் போகிறதெல்லாம் பெரிய விஷயம். நான் அந்த வீடியோ போட்டு மில்லியன் போயிருச்சு. நிறைய பேர் வந்து உங்களுக்கு பொண்ணுனா என்ன அவ்வளோ கேவலமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் ஆசைப்பட்டதே பொண்ணு தாங்க பிறக்குன்னு சொல்லிட்டு. பொண்ணு பிறந்திருந்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பேன். எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க. எனக்கு பொண்ணு பிறக்கும்னு தான் ஆசை. நான் இன்ஸ்டால அதுல எதுக்கும் நிறைய போட்டுட்டு இருந்தேன், பொண்ணு பிறக்கும் பொண்ணு பிறக்கும்னு சொல்லிட்டு. கடைசியில பையன் பிறந்துட்டான். அதுக்காக பையன் பிறந்துட்டா அப்படின்னு சொல்லி தூக்கி இன்னொருத்தவங்ககிட்ட கொடுத்துருவாங்க முடியும்.
என்னோட இது என்னோட அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். சரி ஓகே பையன் பிறந்துட்டான், ஓகே அதையும் நம்ம ஏத்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் இருக்கும். மற்றபடி இந்த பொண்ணு இந்த பையன் இந்த மாதிரிலாம் நாங்கள் பிரிச்சு என்னைக்குமே பார்த்ததே கிடையாது.
இவர் வந்து என் வீட்டுக்கு மட்டும் வாங்கினா போதும் அப்படின்னு எதுவுமே இவர் வாங்குறது கிடையாது.
ம்
எங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து இவரு பாத்துக்கிறாரு. அந்த மாதிரிதான்.
எனக்கு வந்து பையனை விட பொண்ணு பிடிக்கும். ஆனா என்ன பையன் பிறந்துட்டான் அதுக்காக வந்து இன்னொருத்தனுக்கு கொடுத்துட முடியும் அப்படிலாம் இல்லை. எங்களுக்கு வந்து பையன் பிறந்தாலும் அடுத்து வந்து எங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்தாலும் ரொம்ப சந்தோஷம். பார்ப்போம் என்ன ஏதுன்னு தெரியல.
அதுக்கு அடுத்து ஒரு பொண்ணு பிறந்தா
ஆ நீங்க வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த ரீல்ஸ் போட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் அதில் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருப்பேன். நிறைய இந்த மாதிரி கமெண்ட் வந்துட்டே இருந்தது. நம்ம யூடியூப்ல வீடியோ போடும்போது இதை பத்தி நம்ம தெளிவாக பேசிடணும் தெரியும்.
நம்மள ரெகுலரா வாட்ச் பண்றவங்களுக்கு தெரியும்.
ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல வந்து இப்போ பாத்தீங்கன்னா மணிமதுன்னு சர்ச் பண்ணீங்கன்னா வராது. மணிமது மூணு அண்டர் ஸ்குவாட் போட்டு மதுன்னு போட்டீங்கன்னா தான் வரும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இல்லைன்னா மணி மது ட்ரெண்ட்ஸ் வந்து முன்னாடியே வருது.
ஆ முன்னாடி வரும்.
அதுல வந்து நம்மளோட மெயின் ஐடியை வந்து நம்ம அதுல வந்து போட்டு வச்சிருந்திருப்போம்.
ம் மணிமது ட்ரெண்ட்ஸ் வரும்.
ப்ரொப்ரைட்டர் ஆஃப் அப்படி
நீங்க மணி மணின்னு போட்டீங்கனாலே மணிமது ட்ரெண்ட்ஸ்னு வரும். அதுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா மணிமதுன்னு ஒரே ஒரு ஐடி மட்டும் தான் ஃபாலோ பண்ணி வச்சிருப்போம்.
ப்ரொப்ரைட்டர் ஆஃப் மணிமதுன்னு சொல்லி போட்டிருப்போம்.
ஆ அதை நீங்க உள்ள போயிட்டு அப்படி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அது மூலியமா நீங்க வாங்க.
நமக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பழையபடி அப்படியே வியூஸ் போவோம். அதனால தாங்க நான் அந்த வீடியோ டெலிட் பண்ணாம வச்சிருக்கேன். நமக்கு அந்த கைட்லைன்ஸ் எடுத்து விட்டோம்னா கூட நாங்கள் டெலிட் பண்ணிடுறோம். நான் பேசணும்னு நினைச்சேன், ஸோ அதனால சொல்லிட்டேன். ஓகே, ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருக்கோம். ஏன் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இதெல்லாம் பேசிட்டு இருந்தோம்னா தம்பி பால் குடிச்சிட்டு இருந்தான். சரி அதோட அங்கே உள்ள போனோம்னா உட்காந்து அழுந்துட்டு இருப்பான். இப்போ நாங்கள் இங்கேருந்து முன்னாடி இப்போ முன்னாடி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியுதா உங்களுக்கு?
இவனை சமாளிக்கிறதே எங்களுக்கு
இப்போ அவ்வளோ தூரம் நாங்கள் இப்போ நடந்து அங்கே போயிட்டு வாங்கிட்டு வரணும். உங்களுக்கு இந்த இங்கே தெரியுதா? இங்கே நின்றுட்டு இருக்கோம். இப்போ இங்கேருந்து நாங்கள் போயிட்டு அங்கே போய் வாங்கிட்டு இப்போ மறுபடியும் இப்போ மல்லிகை சாமான்லாம் வாங்கணும். மல்லிகை சாமான்லாம் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போகணும். அநேகமாக
மளிகை சாமான்னா காய்கறி. ஏன்னா நாங்க இருக்க வீட்ல இருந்து எது ஒரு பால் பாக்கெட் வாங்கணும்னா கூட நாங்க ரொம்ப மெயின் ரோட்டுக்கு தான் வரணும்.
ம் ஒரு six hundred metre seven hundred metre அரை கிலோமீட்டர் வரணும்.
அரை கிலோமீட்டர் வரணும்.
அதனால தான் எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோம். அடுத்த விளாக் வந்து மோஸ்ட்லி வந்து ஹோம் டூராக தான் இருக்கும். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. வீடு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறோம். இப்போ போய் நம்ம நகையை பர்ச்சேஸ் பண்ணிட்டு நகை அந்த தம்பி நாங்கள் மூணு பேர் இன்னைக்கு ஒரே கலர் காஸ்டியூம்.
எங்க குட்டி குஞ்சா,
ஓகே, இன்னைக்கு போயிட்டு மதுக்கு என்ன டிசைனில் கம்மல் எடுக்கிறோம் என்ன ஏதுன்னு ஃபுல்லாக பாருங்க.
அதாவது நான் ஜிமிக்கி மாதிரி எடுக்கிறதா இல்ல, இவன் ஜிமிக்கி வந்து ஆடுறத வந்து புடிச்சு இழுக்கிறான். இவன் ரொம்ப சேட்டை பண்றான்.
இழுக்கிறான். ஸோ ஓகேங்க, நம்ம போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம்.
இருங்க நான் போய் அது போட்டு பார்த்தேன்.
கொஞ்சம் இங்கே பாரு. டேய்
என்னங்க பண்றீங்க அப்பா பையனும்?
சேட்டை மேல சேட்டை இங்க வாரு. எச்சி எச்சி போட்டு அடிச்சு
சொல்லு. போய் வேல்யூ போட்டு வந்துட்டேங்க. முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எண்பது.
எவ்வளோக்கு இருக்கு?
இது இந்த கம்மல் வந்து எனக்கு யூடியூப் காசுல வந்து இவர் வாங்கி கொடுத்தாரு.
ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினதா?
ஆனா இது கூட நான் போட்டிருந்த கம்மலையும் போட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு வாங்கினோம்.
அங்க ஒரு துப்பாக்கியோட போறாரு. ஐயோ இங்க பாருங்க.
ம் ம்.
பட்டன் யூஸ் பண்ணணும்.
அப்பதான் கரெக்டா இருக்கும். இல்லனா ஹோல்ஸ் தெரியும் தனியா.
எங்க
பாருங்க.
இதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கம்மல் சூஸ் பண்ணி வச்சுருந்தோம். சரி எதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மூணுமே பிடிச்சிருந்துச்சி. சரி ஃபைனலாக நாங்கள் செலக்ட் பண்ணது வந்து இந்த கம்மல் தான். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்த சேலரியில் மொதல் டைம் நாங்கள் வாங்கின கம்மல் தான் இது. ஆனால் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து அமௌண்ட்டு கம்மியாக தான் வந்தது. அதுலேருந்து கொஞ்சம் நாங்கள் போட்டு வாங்கினது தான் இந்த கம்மல். ஃபஸ்ட் டைம் அதுக்கு வாங்கி கொடுத்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வாங்கி ஃபஸ்ட் டைம் சம்பாரிச்சதில் நம்ம வாங்கி இந்த மாதிரி கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நிறைய உடஞ்சி நிறைய சின்ன சின்னதாக இதாகி போச்சு. அதுக்கப்புறம் அதனால தான் நாங்கள் கொடுத்தோம். எங்களுக்கு கொடுக்க தோணலை. சரி அதை பத்திரமா நம்ம மொதல் மாதம் வாங்கின சம்பளத்தில் பண்ணது அப்படின்னு ரொம்ப ஒரு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது உருக்கும் போதெல்லாம் மனசே இல்லை. இருந்தாலும் சரி அதை கொடுத்துட்டோம், வழி இல்லாமல் தான் கொடுத்தோம். ஓகே, மதுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அடுத்து ஒரு கம்மல் வாங்கிட்டோம். மது கம்மல் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச டூ டுவெண்ட்டி பைக் வாங்கினோம். ஏன்னா நான் படிக்கிற காலகட்டத்தில் வந்து டூ டுவெண்ட்டி பைக் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின பைக்கு. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு சேர்த்து வச்சு நான் எனக்காக மது வாங்கி கொடுத்தேன். அடுத்து அப்போது மது வந்து ஸ்கூட்டி ஓட்டுவா, நானும் ஸ்கூட்டி ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபேமிலிக்கு வந்து ஸ்கூட்டி தான் செட் ஆகும், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன் ஸ்கூட்டி தான் செட் ஆகும் மது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ கூட மது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் மோட்டார் பைக்குன்னு ஒன்று வாங்கினது நம்ம இது தான் வாங்கினோம், நம்ம இது என்ன ஆனாலும் இந்த பைக்கை வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கொடுக்கக்கூடாது, விற்கணும்னு கூட தோணக்கூடாது, நீங்கள் இதை வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம எஃபர்ட் போட்டோம்னா நம்ம ஒரு ஸ்கூட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னால். நான் ஒரு உருக்கும் போதெல்லாம் இதெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து மது இல்லை, ஃபீட் பண்ண வந்து மது கீழே போயிட்டா. ச்சே இப்படிலாம் சொன்னாலே இதை நம்மளால் பத்திரமா வச்சுக்கிட்டு வேற ஒன்று வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்னு யோசித்தோம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கூட நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கலாமே, அவ்வளோ சீக்கிரம் ஏன் அப்படி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அவள் வெளியில் வரும்போது அந்த பத்து ரூபா கம்மல் இருபது ரூபா கம்மல்லாம் போட்டுட்டு வரதெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி அதனால தான் சரி என்னன்னாலும் பரவாயில்ல இதை கொடுத்துட்டே நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அந்த கம்மல் அவள் வாங்கும் போது அவள் முகத்தில் உள்ள சந்தோஷம் அதுவே எனக்கு போதும். நீங்களும் உங்கள் ஒய்ஃபை அப்பப்போ பிடிச்சது வாங்கி கொடுத்து சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ணி முடிக்கிறக்கே கிட்டத்தட்ட நாலு மணி கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வீட்டில் போய் சமைக்க ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாஸ்போர்ட் கடையிலே சாப்பாடெலாம் வாங்கிட்டு போயிட்டோம். மிச்சத்தை வீட்டில் போய் கன்டினியூ பண்ணுறேங்க. ஓகேங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மதுக்கு வந்து ரொம்ப டயர்டு. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். அவனையும் வேறு சமாளித்து ரொம்ப டயர்டாயிட்டா மது, அதனால் தூங்கிட்டா. அவளுக்கு வாங்கின கம்மல் வந்து நான் இதில் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பார்ட்னரை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அவங்க ஏதோ ஆசைப்பட்டு கேட்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்றா பண்ணுங்கள். பார்ட்னர் மட்டும் இல்லை, உங்கள் மம்மி அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாத்தையுமே முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. என் ஃபஸ்ட் டைமுங்க என் வாழ்க்கையில் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அன்னைக்கே எடுத்து அன்னைக்கே எடிட் பண்ணி அன்னைக்கே போடுறேன்னு நினைக்கிறேன். முக்கால்வாசி எடிட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி இந்த விளாக் வந்துரும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும். ஓகேங்க, அவ்வளோதான். பாய்.